புதுக்கோட்டைக்கு அருகிலுள்ள பொன்னமரவதிக்கு அருகிலுள்ளதே மூலன்குடி எனும் கிராமம். அந்த கிராமத்தில் ஆணும் பெண்ணுமான இரண்டு இளைஞர்கள் இருந்தனர். இருவரும் நெருங்கிய நண்பர்களாக பழகிக் கொண்டிருந்தார்கள். அவர்களின் வேலை வயல்வெளியில் உள்ள தானியங்களை பாதுகாத்து வருவதே. ஒருநாள் அவர்களைக் கண்ட ஒரு கிராமத்தவன், அவர்களை பார்த்தால் கணவன் மனைவி போல உள்ளனரே என கூற, அது அவர்களது மனதை வருத்தமடையச் செய்ய, ஒருநாள் அவர்கள் இருவரும் எவரிடமும் சொல்லாமல் கிளம்பிச் சென்று பாஜ்ரா எனும் தானிய கிடங்கில் ஒளிந்து கொண்டனர். திடீரென அவர்கள் இருவரும் காணவில்லை என்பதினால் அந்த ஊர் மக்கள் அவர்களை தேடி அலைந்தார்கள். இறுதியாக அந்த இருவரும் பாஜ்ரா தானிய களஞ்சியத்தில் ஒளிந்து கொண்டிருந்ததை கண்டுபிடித்தனர். ஆனால் பாஜ்ரா தானிய களஞ்சியத்தில் ஒளிந்து கொண்டிருந்த அவர்கள் இருவருமே மூச்சு முட்டி அதற்குள் மடிந்து கிடந்தார்கள். ஆகவே ஊர் மக்கள் அவர்களது உடலை சுடுகாட்டுக்கு எடுத்து சென்று எரித்தனர். ஆனால் ஆச்சரியமாக அவர்களது உடை தீயினால் எரிந்து போகவில்லை. ஆகவே மீண்டும் அவர்களது ஆடைகளை எடுத்து தீயில் போட்டார்கள். அப்போதும் அது எரியவில்லை. எத்தனை முறை அவர்களின் உடையை எடுத்து தீயில் போட்டும் அவை எரிந்து போகவில்லை. அப்போது ஆகாயத்திலிருந்து அசிரீரி ஒன்று குரல் கொடுத்து தாமே அந்த கிராமத்தை காக்கும் கடவுள் எனக் கூறியது. ஆகவே அந்த கிராமத்தினர் அதுமுதல் அந்த பையனுக்கு பொய் சொல்லாத மெய்யார் எனவும் பெண்ணுக்கு சீலைக்கரி பத்ரகாளி எனவும் பெயரிட்டு அவர்களுக்கு சிலை வைத்து அவர்களை வணங்கலாயினர். ஆனால் அது முதல் அந்த கிராமத்தில் பல பிரச்சினைகள் தோன்ற, அது அந்த காளியினால் ஏற்பட்டு வருகிறது என கருதிய மக்கள் அவளுடைய சிலையை மட்டும் அங்கிருந்து அகற்றி காட்டில் கொண்டு போய் ஒரு இடத்தில் போட்டுவிட்டனர். அது முதல் அந்த கிராமத்தின் பிரச்சினைகள் குறையலாயின. ஒருநாள் வெள்ளாடு மேய்ப்பவர் ஒருவர் அந்த காளியின் சிலையை பார்த்துவிட்டு அதன் முகம் ஆகாயத்தை பார்த்தபடி இருக்குமாறு திருப்பி வைத்துவிட்டார். மறுநாள் அந்த கிராமம் தீப்பிடித்து எரியலாயிற்று. ஆகவே ஊர் மக்கள் பொய் சொல்ல மெய்யாரிடம் சென்று தம்மை காப்பாற்றுமாறு வேண்டிக் கொள்ள, அவரும் அந்த காளியின் சிலையை கொண்டு வந்து தம்மை பார்த்தபடி இருக்குமாறு வைத்துவிடுமாறு கூறினார். மக்களும் அதை செய்ய, அப்படி வைத்தவுடன் அந்த கிராமத்தின் பிரச்சனை முற்றிலும் தீர்ந்தது. அந்த கிராமத்தில் பொன்னர் மற்றும் பிரம்ம கருப்பருக்கும் ஆலயம் இருந்தது. ஆனால் அந்த ஆலயத்துக்கு மேல் கூரை இல்லை. அந்த இருவரும் மூலன்குடியிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த ஒரு கிராமத்தை சேர்ந்தவர்கள். ஒருமுறை மூலன்குடியை சேர்ந்த பெண்ணை பொன்னர் மற்றும் பிரம்ம கருப்பரின் கிராமத்துப் பையனுக்கு மணம் முடித்தனர். மூலன்குடியை சேர்ந்த மணப்பெண்ணின் உறவினர்கள் அந்த கிராமத்துக்குப் போய் வந்து இரவில் அங்கிருந்த பொன்னரின் ஆலயத்தில் தங்கினார்கள்.
அப்போது அவர்கள் ஒருவருடைய கனவில் பொன்னார் தோன்றி அங்கிருந்து செல்லும்போது அவர்களுடன் தன்னையும் மூலன்குடிக்கு அழைத்துச் செல்லுமாறு கூறினார். ஆனால் வந்தவர்கள் பயனின் கிராமத்திலிருந்து அவருடைய சிலையை எடுத்துப் போனால் அந்த கிராமத்து பிள்ளை வீட்டாருடன் தகராறு ஏற்படுமே என பயந்தனர். ஆனால் பொன்னரோ தன்னை அங்கிருந்து அவர்களுடன் அழைத்துப் போனால் மூலன்குடியை வளமையாக வைப்பேன் என்று உறுதி கொடுத்ததினால் அவருடைய கைத்தடியை சம்பிரதாயமாக அங்கிருந்து எடுத்துக்கொண்டு போய் தம்முடைய கிராமத்திலிருந்த பொய் சொல்லா மெய்யாரின் ஆலயத்தில் வைத்தனர். ஆகவே பொன்னர் கிராமத்தினர் திருமணமான பெண்ணை மூலன்குடிக்கு திருப்பி அனுப்பிவிட்டனர் என்றாலும் கருப்பரும் பொன்னரும் ஊர் மக்களுக்கு உறுதி அளித்தது போல மூலன்குடியை வளமாக ஆக்கினார்கள். பொன்னர் மற்றும் பிரம்ம கருப்பரும் பொய் சொல்லா மெய்யாருக்கு உதவியாளராக சேர்ந்தனர். மெய்யாருக்கு பக்கத்தில் இரண்டு குதிரை சிலைகளும் செய்யப்பட்டு தயார் நிலையில் வைக்கப்பட்டது. தினமும் இரவில் அந்த குதிரை மீது ஏறிக்கொண்டு அந்த இருவரும் பொன்னர் மற்றும் பிரம்ம கருப்பரி தமது சொந்த ஊருக்கு சென்றுவிட்டு திரும்பி வருவதாக நம்புகிறார்கள். மூலன்குடிக்கு அருகில் வெம்மலை என்ற மலையில் இரண்டு சித்தர்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் இறந்ததும் அவர்களுக்கும் அங்கு ஆலயம் அமைந்தது. அவர்களை மூலிகை மலையான் எனவும் சிவலிங்கம் எனவும் அழைத்தனர். அந்த கிராமத்தினர் மூலிகை மலையானை முருகனாக கருதுகிறார்கள். அந்த ஊரை சேர்ந்தவர்கள் வருடம் ஒருமுறை பழனிக்கு யாத்திரை செய்வார்கள். ஒருமுறை கிராமத்தினர் அனைவரும் பழனிக்கு போயிருந்தபோது அந்த கிராமத்திலிருந்தவர்களின் செல்வம் கொள்ளை போய்விட்டது. மூலிகை மலையான் அந்த கிராமத்து மக்கள் சிலரின் கனவில் தோன்றி இனிமேல் அவர்கள் பழனிக்கு யாத்திரை செல்ல வேண்டாம் எனவும் அதற்கு பதில் தன்னுடைய ஆலயத்துக்கு வருமாறு உத்தரவிட்டார். அது முதல் அந்த கிராமத்தினர் மூலிகை மலையானின் ஆலயத்துக்கே வருடாந்தர யாத்திரையை செய்கிறார்கள். அந்த கிராமத்தில் கருத்த கலியன் மற்றும் சின்ன கருப்பு போன்றவர்களின் ஆலயங்களும் உள்ளன. வைகாசி மாதம் என்னப்படும் மே ஜூன் மாதங்களில் அங்கு மெய்யாரின் விழா நடைபெறுகின்றது. மகா சிவராத்திரியிலும் பெரிய விழா நடைபெறுகின்றது. 5 வருடங்களுக்கு ஒருமுறை நடக்கும் அவரை படைப்பு என்ற விழாவில் பொன்னருக்கு மிருகங்களின் பலி தரப்படுகிறது. பின் குறிப்பு: மூலன்குடி என்னும் கிராமம் தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் குடவாசல் என்னும் ஊரின் அருகில் உள்ளது. இந்த கிராமத்தில் 4 ஆலயங்கள், ஒரு தேவாலயம் போன்றவை உள்ளன. ஒரு கீழ்நிலை மற்றும் உயர்நிலை பள்ளியும் தகவல் தொடர்பிற்கு தபால் நிலையமும் உள்ளன.